டாக்டர், சில பேருக்கு கையில் ஒரு நடுக்கம் வருமே, அது ரொம்ப ஆபத்தானதா? அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
நடுக்கங்கிறது கையில் அப்படி Tremors வர்றது தான் நடுக்கம் அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த நடுக்கம் சில சீரியஸான நரம்பியல் வியாதிகளும் வரலாம். சில நேரம் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இதனாலையும் இந்த மாதிரி நடுக்கம் வரலாம். யூஸ்வலாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்லாம் சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி வரும். வயசான ஆட்களுக்கும் வரலாம். இதில் மெயின் நடுக்கம் உண்டாக்குற டிசீஸ் Parkinson's டிசீஸ்னு ஒன்று இருக்கு. அதில் நடுக்கம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது யூஸ்வலாக வயசான ஆட்களுக்கு தான் வரும். இந்த நடுக்கத்தில் நம்ம என்ன பார்க்கணும்னா, இது Parkinson's நடுக்கமா இல்லாட்டி சாதாரண நடுக்கமான்ட்டு. அதற்கு நீங்க ஒரு நியூராலஜிஸ்ட் தான் பார்க்கணும். Parkinson's நடுக்கம்னாலும் அதுக்கு மருந்து கொடுத்து நடுக்கத்தை குறைச்சிடலாம். இந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ், சில நேரம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனால அதுக்கு அடுத்த நாள் நடுக்கம் வரலாம். இதெல்லாம் கொஞ்சம் சுலபம் ட்ரீட் பண்றதுக்கு. அதுக்கு ஒருக்குன்னு மருந்துகள் இருக்கு, அதை சாப்பிட்டு உடனே ட்ரீட் பண்ணிடலாம். ஸோ எல்லா நடுக்கமும் சீரியஸான நடுக்கமா இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. பட் நடுக்கம் தொடர்ந்து இருக்கு, அதோட சேர்த்து படபடப்பும் இருக்கு, இல்லாட்டி வேத்து போறது இருக்கு, மற்ற சிம்டம்ஸும் சேர்த்து இருக்கு அப்படின்னா நீங்க சீக்கிரம் ஒரு நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி அதுக்கு தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வது தான் நல்லது.